வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும்.
வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும்.
யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே.
யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே.
அப்படியே இன்று நடக்கணுமே. வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும். வானம் திறந்து வெண்
புற போல இறங்கி வர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும்.
மறுபடியும் நான் பிறக்க வேண்டும், மறுரூபமாக மாற வேண்டும். நிக்கொதேமு இயேசுவை தேடி வந்தார். எவ்வாறு இயேசுவை தேடி வந்த நிக்கொதேமு ஆண்டவருக்கு உரியவராக மாற என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். இயேசு சொன்னார், ஒருவர் மறுபடியும் பிறக்க வேண்டும். நிக்கொதேமு ஒன்றும் அறியாதவராய், ஒன்றும் புரியாதவராய் எவ்வாறு ஒருவர் மறுபடி பிறக்க முடியும்? ஏற்கனவே பிறந்து வளர்ந்துவிட்ட ஒருவர் எவ்வாறு தாயின் கருப்பைக்குள் சென்று மீண்டும் திரும்ப முடியும்? இது சாத்தியமா என்று அறியாமையில் கேட்டார். அப்போது இயேசு சொன்னார், ஒருவர் ஆவியிலே பிறக்க வேண்டும், ஒருவர் உண்மையிலே பிறக்க வேண்டும், ஒருவர் மதிப்பீடுகளுக்காய் பிறக்க வேண்டும். நல் மதிப்பீடுகளுக்காய் நாம் வாழுகின்ற பொழுது விண்ணரசும் இந்த மண்ணுலகில் சமாதானம் உண்டாகும் என்று ஆண்டவர் இயேசு சொன்னார். நம்மிடம் இருக்கின்ற பாவ அழுக்குகள் நீங்க வேண்டும். நாம் ஆண்டவருக்காய் வாழ வேண்டும் என்ற வாஞ்சையோடு நாம் மீண்டும் பிறக்க வேண்டும் என்ற விண்ணப்பத்தோடு மறுபடியும் நான் பிறக்க வேண்டும், மறுரூபமாக மாற வேண்டும்.
மறுபடியும் நான் பிறக்க வேண்டும், மறுரூபமாக மாற வேண்டும்.
மறுபடியும் நான் பிறக்க வேண்டும், மறுரூபமாக மாற வேண்டும்.
யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே.
யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே.
அப்படியே இன்று நடக்கணுமே. வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும். பாவங்கள் சாபங்கள் நீங்க வேண்டும், பரிசுத்த வாழ்வு வாழ வேண்டும். இந்த வேளையிலே இறை வல்லமை நம் மீது இறங்கி வந்து நம்முடைய பாவங்களிலிருந்து நமக்கு விடுதலை தர வேண்டும் என்று மன்றாடுவோம். இரக்கத்தின் ஆண்டவர் நம் மத்தியிலே இருக்கிறார். குறிப்பாக திருவிழாவிற்கு ஆயத்தமாகின்ற வகையிலே ஒப்புரவு அருள் சாதனத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பு சகோதரமே, இறைவனின் அருளை நாம் பெறுவதற்கு தடையாக இருப்பது உண்மையில் நம்முடைய பாவங்கள், நம்முடைய சுயநல நாட்டங்கள், நான் எனது என்கின்ற குறுகிய எண்ணங்களை இறைவனுடைய அருளை நாம் பெறுவதற்கு தடையாக இருக்கிறது. எனவே நாம் ஒவ்வொருவரும் இறை அருளை பெற வேண்டும், ஒப்புரவு அருள் சாதனத்திலே பங்கேற்க வேண்டும். நம்முடைய வாழ்வு பரிசுத்த வாழ்வாக, இயேசு விரும்புகின்ற வாழ்வாக மாற வேண்டும் என்ற வாஞ்சையோடு பாவங்கள் சாபங்கள் பாவங்கள் சாபங்கள் நீங்க வேண்டும், பரிசுத்த வாழ்வு வாழ வேண்டும்.
பாவங்கள் சாபங்கள் நீங்க வேண்டும், பரிசுத்த வாழ்வு வாழ வேண்டும்.
யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே.
யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே.
அப்படியே இன்று நடக்கணுமே.
வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும்.
கண்ணீர் கவலைகள் மறைய வேண்டும்.